நம்ம பிஹேவியர் அண்ட் பர்சனாலிட்டி பற்றி நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பார்க்கலாமா? ஓகே அருண், சொல்லு, நான் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பிளாஸ் அப்படின்னா வாழ்க்கை வெறுத்தவன். அப்படின்னா ஒரு வாழ்க்கையை வெறுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வாழ்க்கை வெறுக்கப்படும் போது யாராச்சும் ஒருத்தன் இருக்கான், அவன் ஏன் அப்படி சுற்றிட்டு இருக்கான், அவன் வாழ்க்கையை வெறுத்துட்டான் அந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கையை வெறுத்ததுக்கு பிளாஸ் அப்படின்னு சொல்லணும். செகண்ட் ஒன், அவன் வந்து டிஃபிடென்ட், தன்னம்பிக்கை இல்லாதவன். டிஃபிடென்ட், தன்னம்பிக்கை இல்லாதவன். அப்புறம் ஃபார்மலா சொல்றோம்ல, எக்ஸ்ட்ரோவர்ட், வெளிநோக்கம் பட்டவன், அதாவது கொஞ்சம் எல்லாத்தையும் வெளிநோக்கி பார்வையுள்ளவன், வெளிநோக்கி பார்வையுள்ளவன். இது இன்ட்ரோவர்ட், உள்நோக்கம், நமக்கு உள்நோக்கத்தோட பார்க்கறவன், அந்த மாதிரி. அப்புறம் நம்ம சாடிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒருத்தவங்களை வந்து துன்பப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறவங்கள நம்ம சாடிஸ்டிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொல்லாதவன் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அவன் ரொம்ப பொல்லாதவன்பா அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு ட்ரூக்யூலண்ட். எப்படி சொல்லுவோம்? ட்ரூக்யூலண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அருண், நான் உன்னை என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல, நீயும் கொஞ்சம் வேர்ட்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்க. நான் சொன்னதுக்கு ரொம்பவும் நன்றி.